இப்பொழுது இந்த நிகழ்ச்சியின் ஆரம்பமாக முதலாவதாக நிகழ்ச்சி வந்து ஆலிமா வகுப்பு வந்து நம்முடைய துணை முதல்வர் அவர்களால் தொடங்கி வைக்கப்படும். அதைத் தொடர்ந்து மாணவிகளுடைய கலந்தாய்வு நடைபெறும். இறுதியாக நிகழ்ச்சி நடைபெறும். தொடர்ந்து வகுப்புகள் நாளை முதல் ஆரம்பமாகும். இன்று இந்த தொடக்க விழா நிகழ்ச்சியோடு இன்றைய நிகழ்வு நிறைவு பெறும். இப்பொழுது நம் தாருல் ஹுதா பெண்கள் நிஸ்வான் கல்லூரியினுடைய துணை முதல்வர் எம் சையது சுல்தான் மன்பகி ஆலிம் அவர்களை நிகழ்ச்சியை தொடங்கி வைக்குமாறு, ஆலிமா வகுப்பை தொடங்கி வைக்குமாறு.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم.
இது முடிச்சதுக்கப்புறம் பொதுவாக
مالك يوم الدين.
ஒரு சின்ன ஒரு பயன் மாதிரி பண்ணிடுங்க. மாணவர்களுடைய
إياك نعبد وإياك نستعين.
ஐயாயிரம் மார்க்க கல்வியில் ஒரு 5 நிமிஷம் பேசுவோம்.
اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. ربي زدني علما.
زدني علما.
ربي زدني علما.
ربي زدني علما.
ربي زدني علما.
علما.
اللهم إنا نسألك علما نافعا وعملا متقبلا ورزقا واسعا.
اللهم إنا نسألك علما نافعا وعملا متقبلا ورزقا واسعا.
اللهم إنا نسألك علما نافعا وعملا متقبلا ورزقا واسعا.
اللهم نافعا ورزقا واسعا.
اللهم இன்னா நஸ்அலுக இல்மன் நாஃபிஆ வ அமலன் முத்தகப்பலா வ ரிஸ்கன் வாசிஆ.
أسألك تقبل
அல்லாஹும்ம இன்னா நஊது பிக மின் இல்மின் லா யன்ஃபஉ வ மின் கல்பின் லா யக்ஷஉ வ மின் நஃப்ஸின் லா தஷ்பஉ வ மின் தஅவத்தின் லா யுஸ்தஜாபு லஹா.
من علم لا ينفع ومن قلب لا يخشع ومن نفس لا تشبع دعوة لا يستجاب لها.
அல்லாஹும்ம இன்னா நஊது பிக மின் இல்மின் லா யன்ஃபஉ வ மின் கல்பின் லா யக்ஷஉ வ மின் நஃப்ஸின் லா தஸ்பஉ வ மின் தஅவத்தின் லா யுஸ்தஜாபு லஹா.
اللهم أعوذ بك من علم لا ينفع لا يخشع ومن نفس لا تشبع ومن دعوة لا يستجاب لها.
அல்லாஹும்ம இன்னா நஊது பிக மின் இல்மின் லா யன்ஃபஉ வ மின் கல்பின் லா யக்ஷஉ வ மின் நஃப்ஸின் லா தஷ்பஉ வ மின் தஅவத்தின் லா யுஸ்தஜாபு லஹா.
اللهم أعوذ بك من علم لا ينفع قلب لا يخشع من نفس لا تشبع من دعوة لا يستجاب لها.
ஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம் அலா கைரி கல்கிஹி சய்யிதுனா முஹம்மதின் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன்.
وصلى الله تعالى وسلم على خلقه سيدنا وآله وصحبه أجمعين.
வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الحمد لله رب العالمين.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மக்கள்
عليكم السلام ورحمة الله.
அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். கணியத்திற்குரிய நிர்வாக பெருமக்களே, உலமாக்களே, உஸ்தாதுபீக்களே, மாணவ கண்மணிகளே, அல்லாஹ்வுடைய பேரருள் நம் எல்லோர் மீதும் உண்டாகட்டுமாக.
ஆமீன்.
கண்ணியத்திற்குரிய தாய்மார்களே,
உட்காந்துங்க.
அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா எந்த நபிக்கும் கொடுக்காத தனிப்பெரும் சிறப்பையும் வெகுமதிகளையும் ஞாபகங்களையும் நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கியுள்ளான். அல்லாஹ் திருமறையிலே சொல்லும் பொழுது, இன்னா அஅதைனாக்கல் கௌசர், நபியே நாயகமே, உங்களுக்கு அதிகமான நியாமத்துகளை நாம் வழங்கியிருக்கின்றோம் என்று அல்லாஹ் நபியை பார்த்து சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா மக்கள் செல்வத்தை நபி அவர்களுக்கு வழங்கியிருந்தான், பொருளாதார செல்வத்தை வழங்கியிருந்தான், பிள்ளை செல்வங்களை ரப்பல் அல்லாஹ் கொடுத்திருந்தான், ஆட்சி அதிகாரங்களை கொடுத்திருந்தான். இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். ஆனால் எந்த செல்வத்தையும் அல்லாஹ் எனக்கு அதிகப்படுத்திக் கொடு என்று நபியை நீங்கள் கேளுங்கள் என்று அல்லாஹ் நபியை பார்த்து சொல்லவில்லை.
அப்பா உட்காந்து நல்லா இருக்கு.
அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா எதை அதிகப்படுத்தி கேட்க வேண்டும் என்பதை குர்ஆனிலே சொல்லும் பொழுது குர் ரப்பி ஜித்னி இல்மா, நபியே நீங்கள் கேளுங்கள், யா அல்லாஹ் எனக்கு இல்மை கல்வியை அதிகப்படுத்திக் கொடு என்று கேளுங்கள் என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நபி அவர்களுக்கு இந்த துஆவை கேட்க சொல்லி கற்றுக் கொடுத்தான், கட்டளையிட்டான். எவ்வளவுதான் செல்வங்கள் இருந்தாலும் கூட அந்த செல்வங்கள் எல்லாமே இந்த உலகத்துடனே முடிந்துவிடும். மறுமை வரைக்கும் மன்னரை வாழ்க்கையிலிருந்து நாளை சொர்க்கம் வரைக்கும் நம்மோடு பயணிக்கக்கூடிய ஒரே ஒரு செல்வம் கல்வி செல்வம் தான். அதனால்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் காலையில சுபுஹ் தொழுத உடனே கேட்கக்கூடிய துஆ, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபியா, யா அல்லாஹ் எனக்கு பயனுள்ள கல்வியை தா என்று கேட்டார்கள். கல்வி முடிந்தவுடனே அமலன் முத்தகப்பலன், ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய அமலையும் எனக்கு தா, வரிஸ்கன் வாசிஆ, விசாலமான வாழ்வாதாரத்தை எனக்கு தா என்று கேட்டார்கள். நபியர்கள் பயனுள்ள கல்வியை கேட்டார்கள். அப்ப நம்ம படிக்கக்கூடிய கல்வி நமக்கு பயனுள்ளதா அமையணும் அப்படின்னா கற்ற கல்வி பெறாத அமல் செய்யணும். அப்படி நம்ம படிக்கக்கூடிய கல்வி நமக்கு பயன் இல்லை அப்படின்னா அல்லாஹ் அதை விட்டு நம்மளை பாதுகாக்கணும். நாம எதை படிக்கிறோமோ அந்த கல்வி வாழ்க்கை முழுவதும் நமக்கு பயனுள்ளதா ரொம்ப நல்லா ஆக்கி வைப்பானாங்க. அதனால்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் கல்வியை கேட்டது மட்டும் இல்லாமல் பயனளிக்காத கல்வியிலிருந்து பாதுகாப்பு தேடியுள்ளார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் இல்மின் லா யன்ஃபஉ, யா அல்லாஹ் பயனளிக்காத கல்வியிலிருந்து உன்னிடம் பாதுகாப்பு தேடுகின்றேன் என்று அவர்கள் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு கேட்டுள்ளார்கள். எனவே நாம் படிக்கக்கூடிய கல்வி நமக்கு பயனளிக்கும் விதத்தில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். அதே போல இந்த 3 ஆண்டு காலங்கள்ல எந்த அளவுக்கு நம்முடைய கல்வியை, கல்வி அறிவை, மார்க்க அறிவை அதிகப்படுத்திக் கொள்ள முடியுமோ அந்த அளவுக்கு அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே போல படிக்கக்கூடிய காலங்கள்ல உஸ்தாதுகளுக்கு உஸ்தாதுகளுக்கு மரியாதை செய்து கண்ணியத்தோட ஒழுக்கத்தோட அந்த கல்வி கற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் கல்வியோட ரொம்ப முக்கியம் ஒழுக்கம்தான். ஒழுக்கம் இல்லாதவங்களுக்கு கல்வி இல்லை என்று அரபில ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அதனால ஒழுக்கத்தோட இந்த கல்வி ஆண்டுகளை நீங்கள் கழிக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் நாம் படிக்கின்ற கல்வி நமக்கும் நம்முடைய சமுதாயத்துக்கும் பயனுள்ளதாக ஆக்கி நாளை மறுமையிலே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தையும் ரப்பல் அல்லாஹ் இதன் மூலம் தருவதற்கு தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
சில கருத்துக்களை கூற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸலாத்து வஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, மிகுந்த மரியாதைக்குரிய இஸ்லாமிய மார்க்க அறிஞர் பெருமக்களே, மதரசாவினுடைய நிர்வாக பெருமக்களே, மாணவிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் புனிதமான ஒரு நாளையில் புனிதமான ஒரு சபையில் அல்லாஹ் நம்மையெல்லாம் ஒன்று சேர்த்து வைத்ததை போன்று மறுமை நாள் ஆகிரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நம்மையும் நம் குடும்பத்தார்களையும் வருங்கால நம்முடைய சந்ததிகளையும் காலம் சென்ற நம்முடைய முன்னோர்களையும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் அல்லாஹ் ஒன்று சேர்த்து வைப்பானாக. கண்ணியத்திற்குரிய அருமையான மாணவிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தலபுல் இல்மி ஃபரீலத்துன் அலா குல்லி முஸ்லிமின். முஸ்லிமான ஆண்கள் மீதும் பெண்கள் மீதும் பயனுள்ள கல்வியை தேடி சென்று கற்றுக்கொள்வது கட்டாய கடமை என்று கூறினார்கள். கல்வி என்பது மனிதனுக்கு பயனுள்ள கல்விகள் எதுவாக இருந்தாலும் கூட, அது உலக கல்வியோ மார்க்க கல்வியோ, அவைகளை நாம் தேடி சென்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலபுல் இல்மி என்று சொன்ன காரணத்தினால் இருந்த இடத்திலேயே நாம் அமர்ந்து கொண்டு கல்வியை கற்றுக்கொள்ளாமல் வீட்டை விட்டும் வெளியேறி சென்று கல்வியை நாம் தேட வேண்டும் என்பதாக இந்த நபிமொழிக்கு முஹத்தீஸின்கள் அற்புதமான விளக்கங்களை தருவார்கள். மன் ஹரஜ ஃபீ தலபில் இல்மி ஃபஹுவ ஃபீ சபீலில்லாஹி ஹத்தா யர்ஜிஅ. கல்வியை கற்றுக்கொள்வதற்காக ஒருவர் வீட்டை விட்டும் வெளியேறி செல்வாரேயானால் கல்வியை கற்று வீட்டிற்கு திரும்புகின்ற வரையிலும் அவர் அல்லாஹுவின் பாதையிலே இருக்கிறார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அது மாத்திரமல்ல, மார்க்க கல்வியை யார் தேடி சென்று கற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் கற்கும் காலமெல்லாம் வானவர்களின் மலக்குகளின் இறக்கைகளிலே அவர்கள் நடந்து செல்கிறார்கள். உலகத்தில் வாழக்கூடிய எல்லா ஜீவராசிகளும் மீன் உள்பட அனைத்து ஜீவராசிகளும் அவர்களுக்காக பாவ மன்னிப்பு தேடுகிறது என்று ஒரு ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள். ஜீவராசிகள் இந்த மாணவிகளுக்காக மாணவர்களுக்காக பாவ மன்னிப்பு ஏன் தேட வேண்டும் என்று சொன்னால், அவைகள் உயிர் வாழ்வதற்கு தண்ணீர் அவசியம். அந்த தண்ணீர் வானத்திலிருந்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இறக்கி வைக்கின்றார். மழை பொழிய வேண்டுமானால் உலகத்தில் மனித சமுதாயம் பாவம் செய்யாமல் இருக்க வேண்டும். பாவம் செய்யாமல் இருக்க வேண்டுமானால் எது பாவம் எது நன்மை என்று நாம் பிரித்தறிய வேண்டும். பிரித்தறிவதாக இருந்தால் அதற்கு உலக கல்வி அல்ல, மார்க்க கல்விதான் மிக மிக அவசியம். ஏன்னா நன்மையான காரியம் எது, பாவமான காரியம் எது, எதை செய்யலாம் எதை செய்வது கூடாது போன்ற செய்திகளை எல்லாம் மார்க்க ஞானம்தான் நமக்கு கற்றுத்தருகிறது. எனவேதான் மாணவர்களாக இருக்கக்கூடிய மாணவிகளாக இருக்கக்கூடிய நீங்கள் மார்க்க கல்வியை கற்று ஹலால் ஹராமை பேணி நடக்கின்ற பொழுதுதான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வானத்திலிருந்து மழையை இறக்கி வைப்பார். சூரத்து நூஹ் அப்படிங்கிற அத்தியாயத்துல நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொல்லக்கூடிய ஒரு கருத்தை அல்லாஹ் பதிவு செய்கின்றார். இஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா. நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுங்கள், அவர் உங்கள் பாவங்களை மன்னிப்பார். பாவங்களை மன்னித்து விட்டான் என்பதற்கு என்ன அடையாளம்? யுர்சிலி சமா அலைக்கும் மித்ராரா, உங்கள் மீது பருவ காலங்களிலே தொடர்ந்து அல்லாஹ் மழையை இறக்குவான் என்று நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தன் சமுதாயத்திற்கு சொன்ன கருத்தை அல்லாஹ் சூரத்து நூஹிலே பதிவு செய்து வைத்திருக்கின்றார். எனவே பாவ மன்னிப்பு தேட வேண்டுமானால் அதற்கு மார்க்க கல்வி மிக மிக அவசியம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீன் உள்பட, கடலில் வாழக்கூடிய மீன் உள்பட என்று ஏன் கடலை குறிப்பிட வேண்டும், மீனை குறிப்பிட வேண்டும் என்று சொன்னால், மீன்கள் இருக்கிறதே அதற்கு நாவு கிடையாது, நாக்கு கிடையாது. நாவு இல்லாத ஒரு பிராணியை இஸ்திக்பார் செய்கிறது என்று சொன்னால் நாவுள்ள பிராணிகள் கட்டாயம் பாவ மன்னிப்பு தேடும் என்பதிலே எந்த விதமான சந்தேகம் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஈயாக்கும் வல் ஹஸத, பொறாமை கொள்வதை விட்டு உங்களை நான் எச்சரிக்கை செய்கின்றேன். ஃபஇன்னல் ஹஸத யஅகுலுல் ஹஸனாத்தி கமா தஅகுலுன் நாருல் ஹதப. நெருப்பாகிறது விறகை கரித்து சாம்பலாக்கி விடுவதை போன்று பொறாமையாகிறது நல்லறங்களை சாப்பிட்டு விடும், இல்லாமல் ஆக்கிவிடும். ஒரு மூமினுடைய உள்ளத்துல நல்லறமும் இருக்கிறது, பொறாமையும் இருக்கிறது என்று சொன்னால் இந்த பொறாமையாகிறது நல்லறத்தை இல்லாமல் ஆக்கிவிடும். நெருப்பை போன்று விறகுகளை கரித்து விடுவதை போன்று பொறாமை என்னும் நெருப்பாகிறது நல்லறங்கள் என்னும் விறகை சாப்பிட்டு இல்லாமல் ஆக்கிவிடும் என்ற கருத்தை பெருமானார் குறிப்பிட்டார்கள். மற்றொரு ஹதீஸை நாம் புரட்டி பார்க்கின்றோம். நீங்கள் இரண்டு விஷயங்களிலே பொறாமை கொள்ள வேண்டும். ஒன்று, மார்க்க ஞானங்களை கற்றுக்கொள்கின்றவர்களை பார்த்து இவரை போன்று நாமும் கல்வியை கற்க வேண்டும், கல்வியின்படி அமல் செய்ய வேண்டும், பிறருக்கு அதை நாம் எடுத்துரைக்க வேண்டும் என்று பொறாமை கொள்வதற்கு தகுந்த காரியங்களில் ரெண்டில் ஒன்று மார்க்க ஞானம் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். பேட்டை பகுதியில் மாத்திரமல்ல, இன்றைக்கு தமிழகத்தில் மாத்திரம் கிட்டத்தட்ட 5000த்திற்கு மேற்பட்ட பெண்கள் மதரசாக்கள் நடைபெற்று வருகிறது. இந்த பெண்கள் மதரசா உருவாக்கப்பட்ட பின்னால் தான் அந்த மதரசாக்கள் நடைபெறுகின்ற பகுதிகளிலே பெண்களுக்கு மத்தியிலே அனாச்சாரங்கள் ஓரளவு கணிசமாக குறைந்திருப்பதை கண்கூடாக நாம் பார்த்து வருகின்றோம். திருமணத்தை நாம் எடுத்துக்கொண்டாலும், மௌத்தாகிவிட்ட வீடுகளை நாம் எடுத்துக்கொண்டாலும், மற்ற மற்ற விசேஷங்களை நாம் எடுத்துக்கொண்டாலும், சுன்னத்தான முறையில் பரக்கத்தான நேரத்தில் என்றெல்லாம் போடுவார்கள். ஆனால் அங்கே நடைபெறக்கூடிய நிகழ்ச்சிகளை நாம் பார்த்தால் முழுக்க முழுக்க அல்லாஹ்வுடைய சாபத்தையும் கோபத்தையும் பெற்றுத் தருகின்ற காரியங்கள் தான் அதிகமாக நடைபெற்று வரும். பரக்கத்திற்கு ஒரு நன்மை கூட அங்கே காண முடியாது. ஆனால் சமீப காலமாக நம்முடைய பிள்ளைகள் ஆலிமாக்கள் ஆலிமா பட்டங்களை பெற்று சென்று வீடுகளுக்கு சென்று இதையெல்லாம் செய்வது கூடாது, இந்த காரியத்தை நடத்துவது கூடாது என்று சொல்லி கணிசமான முறையிலே அந்த மூட நம்பிக்கைகளை எல்லாம், மூட பழக்க வழக்கங்களை எல்லாம் ஒழித்து கட்டியிருக்கிறார்கள் என்பதை நாம் நினைத்து பார்க்கும் பொழுது இந்த மதரசாக்கள் மூலமாக நன்மைகள் பரவி வருவதை மிக சந்தோஷமாக நாம் ஏற்றுக்கொள்கின்றோம். மாணவிகளே, நீங்கள் படிக்கின்ற பாடங்களை நீங்களும் அதன்படி நடந்து உங்கள் பெற்றோர்களுக்கும் அதை நீங்கள் எடுத்து சொல்லி இந்த காரியத்தை நீங்கள் செய்ய வேண்டும். குறிப்பாக மாணவிகளாக இருக்கக்கூடிய நீங்கள் 5 நேரங்கள் தொழ வேண்டும். முடிந்த அளவிற்கு ஒதுவோடு நீங்கள் இருக்க வேண்டும். பாடத்திற்கு வரும் பொழுது ஒளி செய்து கொண்டு வர வேண்டும். செல்போன்களை கொண்டு வருவது கூடாது. பாடங்கள் நடத்துகின்ற பொழுது ஆசிரியர்கள் நடத்தக்கூடிய பாடங்களை கவனமாக கேட்க வேண்டும். அன்று நடந்த பாடங்களை அன்று இரவே நாம் முழுமையாக பார்க்க வேண்டும், எழுத வேண்டும். ஆசிரியர் கேட்டாலும் கேட்கவில்லை என்றாலும் நோட்டுகளை நாம் கொடுத்து திருத்தி தாருங்கள் என்று நாம் கேட்க வேண்டும். உங்கள் பெற்றோர்களையும் தொழுகும்படி நீங்கள் ஏவ வேண்டும். தொழுகை இல்லை என்று சொன்னால் அந்த வீட்டில் என்னதான் நல்லறங்கள் நடந்தாலும் கூட அது எந்த விதமான பரக்கத்தும் இருக்காது என்பதை இஸ்லாம் நமக்கு ஆணித்தரமாக சொல்லி காட்டுகின்றது. நீங்கள் படித்த பிரகாரம் நடக்கவில்லை என்று சொன்னால், நீங்கள் மாத்திரமல்ல, எந்த ஒரு ஆலிமாக இருக்கட்டும் ஆலிமாவாக இருக்கட்டும், படித்ததின் பிரகாரம் நடக்கவில்லை என்று சொன்னால் அவர்களுக்கு அல்லாஹ் சூரத்துல் ஜும்மால ஒரு அற்புதமான உதாரணத்தை சொல்லுகின்றான். இவர்கள் கழுதையை போன்றவர்கள். மஸலுல்லதீன ஹும்மிலு தௌராத சும்மலம் யஹ்மிலுஹா கமஸலில் ஹிமாரி யஹ்மிலு அஸ்பாரா. தௌராத்து ஞானம் கொடுக்கப்பட்டு அதை படித்து உணர்ந்து யார் செயல்படவில்லையோ அவர்கள் பொதிகளை சுமைக்கின்ற கழுதைகளுக்கு சமமானவர்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றார். சூரத்துல் லுக்மான் அல்லாஹ் சொல்லுகின்றார், இன்ன அன்கரல் அசுவாத்தி ல சௌத்துல் ஹமீர். உலகத்துல வந்து குயில் கூவுனா நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கலாம், நம்ம குழந்தைகள் பேசுனாங்கன்னா கேட்டுக்கிட்டே இருக்கலாம். ஆனா கழுதை கத்திச்சுன்னா காதை நம்ம பொத்திக்கிடுவோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், சேவல் கூவுவதை நீங்கள் கேட்டால் அல்லாஹ்விடத்திலே நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள். காரணம், அது மலக்குகளை கண்ணால் பார்க்கிறது. கழுதை கத்தினால் நீங்கள் அல்லாஹ்விடத்தில் ஷைத்தானை விட்டு பாதுகாப்பு தேடுங்கள், ஏனென்றால் அதை ஷைத்தானை பார்த்து கத்துகிறது என்று சொல்வார்கள். அதை யாராவது கத்துறா ஏன்டா கழுத மாதிரி கத்துறன்னு நம்ம சொல்லுவோம், வேற எதையுமே நம்ம சொல்ல மாட்டோம். எனவே அந்த மோசமான சப்தத்தை கொண்ட கழுதையை கொண்டு அல்லாஹ் கற்றதின்படி அமல் செய்யாதவர்களை உதாரணம் காட்டுகின்றான். அந்த பேரெல்லாம் நமக்கு தேவையில்லை. ஒரு நாளைக்கு ஒரு கல்வியை நாம் கற்கின்றோமா, அதை உடனடியாக நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வர வேண்டும். நம்மை சுற்றி இருக்கின்ற குறிப்பாக நம்முடைய குடும்பத்தாரை அதன்படி செயல்படுத்த வைக்க வேண்டும். எல்லாம் வல்ல இறைவன் கற்றபடி செயல்படக்கூடிய நன்மக்களாக என்னையும் உங்களையும் நம் குடும்பத்தார்களையும் நம் சமுதாய மக்களையும் அல்லாஹ் முழுமையாக ஆக்கியல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
நிகழ்ச்சியின் அடுத்ததாக.